என் மடி புது மருமவள, நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. நான் சொல்லுத அப்படி கேட்டு நடக்கணும், சரியா?
ஆ சரிங்க தே.
இந்த பாரு, அக்கம் பக்கம் நாலு வீட்டுக்கு கதை பேச போறேன்னு போக கூடாது. நாலு பேர் நாலு விதமா சொல்லி தருவாளுவா, அப்புறம் குடும்பம் சரி இருக்காது. பரவு நீனும் உண்டு உன் வீடு உண்டுன்னு இருக்கணும். என்ன என் மவளை பத்தி நான் பெருமையா சொல்லக்கூடாதுமா.
ஆ சரிங்க தே.
அவ தங்கம், நான் தங்கம், பத்திரம் மாத்து தங்கம். பக்கத்து வீடு பக்கத்து தெருவுன்னு எங்கேயும் போக மாட்டா. அங்கங்க வீடு வீடா போய் பேசி தெரியவும் மாட்டா. அவ போக்குல அவளும் உண்டு அவ வேலையும் உண்டு இருப்பாம்மா. எனக்கு அதுதான் பிடிக்கும். தண்ணி எடுக்க வெளியே போவா, அவ போக்குல தண்ணி எடுப்பா, அவ போக்குல வருவா. எந்த பேச்சும் வச்சுக்கிட மாட்டா யாருக்கிட்டையும். என் மொவ எப்படி அவ மாமியார் வீட்டுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்காளோ அதே மாதிரி நீனும் என் மருமோன்னு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், சரியா மருமோள?
ஆ சரிங்க தே.
யார்கிட்ட? என்கிட்டேவா? ஏமா சத்தமா பேசுன மாதிரி இருக்கு. தண்ணி சண்டையில பக்கத்து வீட்டு மல்லிகாவை மண்டையை உடைச்சிட்டேன். ஏம்மா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. நமக்குள்ள ஓட்ட பிளாஸ்டிக் குடத்தை அவட்ட தள்ளிட்டு அவக்குள்ள பித்தளை குடத்தை தூக்கிட்டு வந்துட்டேன்.
அத்தாடி இங்கேயும் காணலையே.
மர்மோள அங்க என்னத்த பூனை மாதிரி கிடந்து உருட்டிட்டு கிடக்க?
என்னத்தே ஒரு மாதிரி அலறிட்டு வாரிய?
இல்ல மர்மோள, அங்க பாத்திரம் பட்டத்தெல்லாம் போட்டு உருட்டிட்டு கிடந்தியா, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு கூப்பிட்டேன்.
தே ஒரு ஐநூறு ரூபா வச்சிருந்தேன் தே, காணல.
என்ன நீ இப்படி சொல்லுதிய?
நாத்து வேற எப்படி சொல்லணும்?
அடுக்கலையில வச்சு துட்டுக்கு கை காலம் முளைச்சிருக்கும். ஆமா, கை கால் முளைச்சி கடைக்கு எதுவும் போயிருக்கும் போல. அண்ணி எப்பத்துல இருந்து காணாம போச்சு?
நான் நேத்து நைட்டு படுக்கும்போது பாத்துட்டு தானே படுத்தேன், டப்பாக்குள்ள தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில பார்த்தா காணாம போயிட்டு.
எந்த படுபாவியோ ராத்திரி ராமாயணத்தோட வந்து ஐநூறு ரூபாய் அடிச்சிட்டு போயிட்டாவல. அண்ணி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டு புடிச்சாச்சி.
கண்டுபிடிச்சிட்டேன்னா ஏன் மருமலை சும்மா இருக்க? அந்த களவாணிய தூக்கி போட்டு நாலு சமட்டு குடு.
ஏதே சொந்தக்காரங்களா இருக்காவளான்னு பாத்துட்டு இருக்கேன்.
சொந்தமா சொக்காரணும், களவாணினா தூக்கி போட்டு தான் சமட்டணும்.
இதே உங்க செல்ல வாயால சொல்லிட்டேன் எல்லாத்தே, இப்ப பாருங்க.
மருமோள விட்டுரு, மருமோள விட்டுரு.
ஏதே இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி ஓகே தானே தே?
என்ன மருமலை லல்ல லஞ்சா? அப்படின்னா மத்தியானம் சோத்துக்கு தானே மருமலை சிக்கன் பிரியாணி பண்ணட்டான்னு கேட்க?
ஆமா தே. ஆமா, உங்களுக்கு சிக்கன் பிரியாணினா பிடிக்குமா?
மருமலை சிக்கன் பிரியாணின்னு பேப்பர்ல எழுதிதாலே தின்றுவேன்.
ஆ ஓகே தே, சிக்கன் பிரியாணி அப்ப பண்ணிடலாம்.
என்ன செல்ல தாயி, புது மருமக வந்தாலும் வந்தா சுவாறு பொங்கதுக்கு லீவ் விட்டாச்சு போல இருக்க, நல்ல ஊஞ்சல்ல இருந்து ஆடிக்கிட்டு இருக்க. ஆமாங்க, புது மருமலை நானும் என்னவோ யாதன்னு நினைச்சேன். வந்த உடனே சுவாறு பொங்கதே கறியை வைக்கேன் தடா புடா நிக்கா. திடீர்னு வந்து சிக்கன் பிரியாணி பண்ணிட்டு மாத்தேன்னா நானும் சரிம்மா அப்படின்ட்டேன். அந்த தான் ஊஞ்சல்ல உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன கொடுத்து வச்ச மராசி செல்ல தாயி, உன் மருமக சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுதான்னு நான் லேசா பாக்கனே. ஆக்கா அடுக்கலையில போய் பாப்போம். மருமலை
என்னத்தே சொல்லுங்க.
என்னத்தையோ சிக்கன் பிரியாணி செய்ய போறேன்னு சொன்ன, இங்க வந்து நல்லா கிடந்து உறங்கிட்டு இருக்க கண்ணாடியும் போட்டுக்கிட்டு.
ஏதே போவாங்க தே, அடுக்காலையில போய் பாருங்க, உங்க மோமன் சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காவோ. நானா சிக்கன் பிரியாணி செய்து தரேன்னு சொன்னேன், என்ன வந்து தூங்க விடாம புழு புழுன்னு வாரிய.
இந்த பாருமா, நீ ஏசுன ஏச்சுக்கு இப்பவே என் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிருவேன்.
போக வேண்டியதுதானே, எதுக்கு நிக்கான்னு தெரியல.
இந்த பாருமா, ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீ என்கிட்ட பேசலாம் நான் அங்க இருப்பேன். பேசலன்னா என் போக்குல என் மாமியார் வீட்டுக்கு பெட்டியை கட்டிட்டு போயிருவேன்.
இதே இதுதான் நல்ல சரியான நேரம் அவ மாமியா வீட்டுக்கு அவளை பத்தி விடுறதுக்கு.
ஆமா மருமோள, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பத்து வரைக்கும் என்னதுக்குள்ள ஏதாவது பிரச்சனையை இழுத்தா கூட அவகிட்ட எதுவும் வாயை கொடுக்காதீங்க. இடியே விழுந்தாலும் சரிதான், வாயில ஏதாவது கொழுக்கட்டையை போட்டுட்டு பேசாம இருந்துடுங்க.
வாயை திறந்துருவானா இப்ப பாரு மருமோள, மூச்சே கட்ட மாட்டேனா பாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஐயோ, எங்க அம்மா பேச மாட்டா போல இருக்கு. அப்ப என் மாமியார் வீட்டுக்கு தான் போகணுமா? ஆறு எட்டு ஒன்பது பத்து.
என்ன தட்டி எண்ணி கிடக்க? நாலு கெடுத்தாப்புல அஞ்சு காணல, ஆறு கெடுத்தாப்புல ஏழு காணல, எந்த கணக்கு வாத்தியார்ட்டி உனக்கு சொல்லி கொடுத்தது?
ஏ கூறுகிட்ட குக்கர் மாமியார உங்களை யாரு இடையில பேச சொன்னது? அவ இன்னும் அவன் மாமியார் வீட்டுக்கு போன மாதிரிதான்.
அண்ணி,
என்ன நாத்து?
அண்ணி, ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் இருபது ரூபா கிடைக்குமா?
கையில துட்டு வேற இல்லையே. விவகாரம் பிடிச்ச நாத்து இல்ல, துட்டு கேட்கல என்ன ஏதுன்னு தெரியலையே. சரி மாமியார கோர்த்து விட்டுருவோம்.
என்ன மருமோள?
எம்மா, ஒரு இருபது ரூபா கிடைக்குமா?
இதுக்கு மக்களே
எம்மா, ஒரு பெரியவர் வாசல்ல நிக்காருமா.
மருமோள, என் மொவள தின்னி மட்டும் நினைச்சேன். அவளுக்கு எவ்வளவு இறக்க குணம் இருக்கு. ஒரு பெரியவர் வாசல்ல வந்து நிக்காருன்னு இருபது ரூபா கேட்க பத்தியா? மருமோள, என் மொவள ஏசாத மருமோள, அவ மூஞ்சி வேணா ஒரு மாதிரி ரோஸ் கலர்ல இருக்கலாம், ஆனா அவ மனசு இருக்குல மனசு, அது வெள்ள வெள்ள வெளேன்னு இருக்கு. வர வர என் மொவா நல்ல பிள்ளையா மாறிட்டு வரா.
இதை பார்த்து எடுத்து கவனமா குடுங்க ரூபாயா சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான்.
ஏட்டி மக்கா, நான் ஐம்பது ரூபா கொண்டு போய் கொடு.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏட்டி மக்கா, யாருமா அந்த பெரியவரு?
எம்மா, ஐஸ்கிரீம் விக்கிற பெரியவர் ஜாலி தான். இன்னைக்கு ஐம்பது ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி திங்க போறேன்.
போல நீ சொன்ன மாதிரி என் மொவ அவ வேலையை காட்டிட்டாளே.
என்ன புஷ்பக்கா சோகமா இருக்க?
நாத்து ஊர்ல இருந்து வரலாம் டி, வந்துட்டான்னு வச்சுக்கிய அதை செய்ய இதை செய்யன்னு படாத பாடுபடுத்தி போடுவா. என்ன இருக்க விட மாட்டா. அவளுக்கு படிச்சு குட்டியே நான் செத்து போயிரும் போல இருக்கு. அண்ணி, நம்ம புஷ்பாக்காக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அண்ணி.
முதல்ல ஒன்ன விட்டு விட்டு விரட்டணும். புஷ்பக்கா போனை எடு, நான் சொல்லுதபடி பேசு, எல்லாம் சரியாயிரும் பிரச்சனை.
அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்ப கிளம்பி வாரீங்க? நாளைக்கே காலையிலே வா. சரி சரி சரி, வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
ஏ அப்ப எத்தனை வாங்க?
உங்க வரவுக்காண்டி தான் நான் காத்து கிடக்கேன். ரெண்டு மூணு மாசமா உங்களை பார்க்காம கண்ணு ரெண்டு பூத்து போய் கிடக்கு. காலையில அஞ்சு மணிக்கு அடிச்சு பரண்டு வந்துருங்க. ஏன் தெரியுமா? பால் வாங்கி வச்சிருப்பேன். வந்தோடனே காப்பி போட்டு எனக்கு தாங்க. என்ன போன தடவை வந்திருக்கும் போது காப்பி போட்டு பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்து, அதுக்கு தான் காத்திருக்கேன். நீங்க வந்தோடனே தான் எல்லா வேலையும் சீக்கிரம் ஆரம்பிக்கணும். ஆமாங்க, மத்தியானம் சோறு பொங்குது எல்லாம் நீங்க தான். உங்க கையால உங்க கை மனமே தனி தானே. என்ன என்ன சொல்லுதியா? என்னது வரலையா ஊருக்கா? ஏ என்னாச்சு?
அப்படி போட அருவாள.
என்ன சொன்னியா? அஞ்சாறு மாசத்துக்கு எங்க வீட்டு பக்கம் வர
எம்மா, உன் மருமகள் எங்க?
இப்பதான் எத்தை வெளியே போயிட்டாருன்னு சொல்லிட்டு போனா.
மருமகளை சொன்னா மட்டும் கோவம் என்னன்னு வருது.
ஏட்டி உங்க அண்ணிகாரி மத்த வீடுகள்ல வந்த மரும மாதிரி இல்லடி, அவ நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணி தானே போறா. இந்த பாரு நான் சொல்லுதேன்னு கேளு, உங்க அண்ணியே புரிஞ்சு எடுத்து நடந்துக்கா, அப்பதான் நமக்கு நல்லது.
அட்வைஸ் சொன்னதானே வாசியில கிடைக்கி, அதான் எடுத்து அள்ளி விடுதா எங்க அம்மா.
இந்த பாரு சோறு பொங்கிலாம் வச்சுட்டு தானே போயிருக்கா, எடுத்து தின்னு போ.
சரி போறேன்.
மருமோள கடைக்க போயிருந்த?
ஆமத்தை, நம்ம நாத்துவுக்கு அடுத்த மாசம் பிறந்த நாள் வருதுல்ல.
என்ன அண்ணி என்ன கிண்டல் பண்ணுதியே பிறந்த நாள்னு?
சரி சரி சரி, சும்மா சொன்னேன் விளாட்டுக்கு. பிறந்த நாள் பிறந்த நாள்
மருமோள கையில இருக்க பைக்கும் என் மோவ பிறந்த நாளுக்கு என்ன சம்பந்தம் மருமோள?
சம்பந்தம் இருக்குதே. நம்ம நாத்துக்கு பிறந்த நாளுக்கு புது ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன்.
ஏடி அப்பளே சொன்னோம்ல உங்க அண்ணி எவ்வளவு பாசமா இருக்கா உன் மேல.
சாரிம்மா, நான் தான் தெரியாம அண்ணி மேல கோவப்பட்டுட்டேன். ரொம்ப thanks அண்ணி.
யாரு துணி யாருக்கு நினைச்ச?
அண்ணி எனக்கு தானே Dress, எனக்கு தானே பிறந்த நாள்.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ புது ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்டேட்டஸ் போடுவ, நான் பழைய ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு அப்படி பேந்த பேந்த முழிச்சிட்டு நிக்கணுமா? அதான் உன் பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு புது ட்ரெஸ் எடுத்தேன். ஒரு நாள் இல்லாத திருநாளா அம்மையும் அவளும் அடுக்காலையிலே கிடந்து உருண்டுட்டு வர்றாவுல, என்ன விஷயமா இருக்கும்? நாத்து கூப்பிட்டு என்ன யாதுன்னு விசாரிப்போம். நாத்து,
அண்ணி வந்துட்டேன். ஆ சொல்லுங்க அண்ணி.
இதுல எல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அது அங்க என்ன நீனும் உங்க அம்மையும் அடுக்கலையில கிடந்து கடப்படா கடப்படா கடப்படான்னு ஒரே உருட்டு வலையா உருட்டிட்டு இருக்கியா? எதுவும் சமையல் கிமையல் பண்ண போறீங்களா? நான் உட்கார்ந்து சாப்பிடணுமா?
அண்ணி அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கிடாதீங்க. அண்ணி ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஆமா மருமோள, கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம், அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு போகணும் பாத்துக்க.
இது கேஸ் ப்ராப்ளம்னா உடனே என்கிட்ட சொல்ல வேண்டியதுன்னு உடனே ஆஸ்பத்திரி கூட்டி போயிருப்பான்ல காலையிலே.
பரவாயில்ல மருமோள, இருக்கட்டும். காலையில ஒன்பது மணிக்கு தானே டாக்டர் வருவாரு, அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன்.
அப்புறம் துட்டு எடுத்துட்டு கிளம்பிருதே, பைக் ஸ்டார்ட் பண்ணி வைக்க, நீங்க வாங்க கிளம்பி.
ஆ சரி மருமோள.
எம்மா நல்ல எடுத்துட்டு ஓடியாரேன்.
நாத்து எங்க போகுது? ஒரு வேளை துட்டு எடுக்க போவோமோ? ஏன் நாத்து, நம்ம ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போறோம்.
மருமோள டாக்டர் அன்னைக்கே சொல்லி விட்டுட்டாரு, இந்த கேஸ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே என்ன வந்து பாருங்கம்மான்னு. இன்னைக்கு கேஸ் வேற காலையில இருந்து லீக் ஆயிட்டு கிடக்கா, அதான் என் மொவட்ட சொன்னேன் சிலிண்டரை தூக்கிட்டு வாட்டின்னு. வா மருமோள போவா ஆஸ்பத்திரிக்கு.